அடுத்ததாக இந்த குழப்பமான காலத்திலே நாம் அதிகமாக ஏதாவது துஆக்கள் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டுமா என்று கேட்டால் பல்வேறு விதமான துஆக்கள் நாம் செய்து வரலாம். பல பல துஆக்கள் இருக்கின்றன, அதை நம்மால் நட்டிட முடியாது. இருந்தாலும் நாம் முக்கியமாக இந்த குழப்பத்துடன் சம்பந்தப்படக்கூடிய குழப்பத்துக்கு மிக பொருத்தமான சில துஆக்களை நாம் உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரமாக இந்த இடத்திலே வழங்குகின்றோம். 10 துஆக்கள் தான் உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கின்றோம். அதிலும் துஆக்களை நாம் சுருக்கமாக வழங்கியிருக்கிறோம். முழுமையான துஆக்களையும் இந்த இடத்தில் உங்களுக்கு வழங்கவில்லை. ஏனென்றால் அதனை மரணமிடுவது, அதனை ஓதுவது சிலருக்கு சிரமமாக இருக்கலாம் என்பதற்காக வேண்டி மேலதிகமான விளக்கம் தேவைப்படுபவர்கள் அறிஞர்களை அணுகி அந்த துஆக்களை பற்றிய மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன்தான் பொறுப்பெடுப்பவர்களில் சிறந்தவன் என்ற கருத்தை உடைய மிக அழகான துஆ. இந்த துஆவுடைய சிறப்பு என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே போடப்பட்ட பொழுது, நெருப்பிலே எரியப்பட்ட பொழுது இந்த துஆவைத்தான் அவர்கள் ஓதினார்கள். அது மாத்திரமன்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு எதிராக காபிர்கள் படை திரட்டி இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற துஆவைத்தான் நபி அவர்களும் சஹாபாக்களும் ஓதினார்கள். எனவே உலகத்திலே மிகச்சிறந்த இரண்டு மனிதர்கள், முதலாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்களுடைய சமுதாயங்களில் சிறந்த சமுதாயம் சஹாபாக்கள். அவர்கள் அனைவரும் ஓதிய துஆக்கள் துஆ தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதனை நாம் எங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரத்திலே எல்லாம் இதனை நமது வாயிலே மொழிந்து கொண்டே இருக்கலாம். வாயிலே நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த கருத்தை நாம் உணர்ந்து அதனை ஓதி வர வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, முக்கியமான ஒரு துஆ அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக். இது காலை மாலை திக்ரில் வரக்கூடிய ஒரு துஆ தான். இருந்தாலும் நாம் எல்லா நேரங்களிலும் இதனை பயன்படுத்த முடியும். இந்த துஆவை ஓதினால் என்ன சிறப்பு? ஒரு இடத்துக்கு சென்று அந்த இடத்திலே நாம் அந்த துஆவை ஓதினால் அந்த இடத்திலே இருந்து நாம் நகரும் வரைக்கும் அந்த இடத்திலே எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட மாட்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே நாம் இப்பொழுது ஒரு குழப்பமான, அமைதி இல்லாத, நிம்மதியற்ற ஒரு சூழலில் இருக்கிறோம். எப்பொழுது என்ன நேரும் என்று நமக்கு தெரியாது. எனவே இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்வது மிகவும் பொருத்தமான ஒரு துஆ. அடுத்ததாக முக்கியமான ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், உன்னிடத்திலே இந்த உலகத்திலும் மறுமையிலும் நிவாரணத்தை கேட்கின்றோம். நிவாரணம் என்று சொன்னால் நோய் நிவாரணம், அதே போல பிரச்சனைகளிலிருந்து விடிவு, இந்த இரண்டும் அந்த ஆஃபியா என்ற வார்த்தையிலே உள்ளடங்கும். எனவே ரசூலுல்லாஹ் ஹதீஸிலே சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஆஃபியத்தை கொடுத்து விடுவானோ, இந்த நிவாரணத்தை கொடுத்து விடுவானோ, அவரை விட மிக சிறந்தவர் இந்த உலகத்திலே இல்லை. ஈமானுக்கு பின்னால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாக்கியம் இந்த ஆஃபியத், நோய் நிவாரணமும் பிரச்சனையிலிருந்து விடிவும் என்பதுதான் அந்த ஹதீஸினுடைய விளக்கம். எனவே அந்த துஆ அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒவ்வொரு துஆக்களையும் நாம் அழகான முறையில் உங்களுக்கு எழுத்து வடிவிலேயும் கருத்துக்களுடன் நாம் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இதிலே உங்களுக்கு மரணமிட முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு துஆ, அதிகமாக நாம் ஓத வேண்டிய ஒரு துஆ, நாலாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. யா அல்லாஹ், உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறோம். மின் ஜவாலி நிஅமதிக, உனது அருள் எம்மை விட்டும் நீங்குவதை விட்டும், இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியம், இந்த நிம்மதி எங்களை விட்டும் நீங்குவதை விட்டும், அதே போல திடீரென்று உனது கோபப்பார்வை எங்கள் மீது விழுவதை விட்டும், உனது அனைத்து விதமான கோபங்களை விட்டும் உன்னை கொண்டு யா அல்லாஹ் பாதுகாப்பு தேடுகிறோம் என்ற மிக அழகான அருமையான துஆ. இந்த துஆவை நான் அதிகமாக நமது தொழுகையிலே, தொழுகைக்கு வெளியிலே, வேறு வேறு சந்தர்ப்பங்களில், வேறு வேலைகள் செய்யக்கூடிய நேரத்திலே ஓய்வாக இருக்கும் பொழுதெல்லாம் நாம் ஓதிக்கொண்டிருக்கலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஐந்தாவது வேலைதான் இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகமாக செய்து கொண்டிருக்க வேண்டும். இஸ்திக்ஃபாரை பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடத்திலே பாவத்துக்காக வேண்டி மன்னிப்பு கேட்பது. ஆரம்பத்திலே நாம் சொன்னது தௌபா, நமது வாழ்க்கையை மாற்றி அமைப்பது. இப்பொழுது நாம் பாவத்துக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு வாயினால் கேட்பதற்கு இஸ்திக்ஃபார் என்பதாக சொல்வோம். அதற்கு மிக குறைந்த வார்த்தை தான் என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்ன வார்த்தை? அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இதையாவது அடிக்கடி நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரே துவாவை நாம் சொல்லிக் கொண்டிருக்காமல் சொல்லிக் கொண்டிருந்தால் சடைவு ஏற்பட்டுவிடும். எனவே ஒரு துவாவை சொல்லி அதிலே சடைவு ஏற்பட்டுவிட்டால் திரும்ப இன்னொரு துவாவுக்கு மாறுவது. இப்படித்தான் நமது அந்த அமைப்பை ஒழுங்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பது இஸ்திக்ஃபாரில் மிக குறைந்தது. மிக அழகான ஒரு இஸ்திக்ஃபாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு தொழுகையிலே ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்தார்கள். எங்களுக்கு தெரியும், தொழுகையிலே சுஜூதிலே அத்தஹியாத்திலே எல்லாம் துஆ கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். அப்ப இந்த சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு துஆ கேட்பது, எவ்வாறு இஸ்திக்ஃபார் செய்யலாம் என்று கேட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்ற அழகான துஆ. இந்த துஆவுடைய சுருக்கம் என்ன? யா அல்லாஹ், எனது ஆன்மாவுக்கு நான் அதிகமாக தீங்கிழைத்து விட்டேன், பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிப்பதற்கில்லை, எனவே உன்னிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை எனக்கு தந்தருவாயாக, நீ எனக்கு அருள் புரிவாயாக, நீ பாவ மன்னிப்பு கூடியவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்ற அழகான அருமையான அந்த துவாவை நாம் தொழுகையிலே தொழுகைக்கு வெளியிலே உள்ள சந்தர்ப்பங்களில் ஓத முடியும். அதே போல ஆறாவது முக்கியமான ஒரு துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்தபோது ஓதி பாதுகாப்பு வெற்றியடைந்த துஆ, பாதுகாப்பு தப்பிய துஆ, மீனுடைய வயிற்றிலிருந்து தப்புவதற்காக ஓதிய துஆ.
அப்ப இந்த துஆ லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர யா அல்லாஹ் வேறு எந்த நாயனும் கிடையாது, சுபஹானக, நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயம் இழைத்து விட்டவர்களில் உள்ளவனாக உள்ளேன். எனவே நாம் யாரும் நினைக்கக்கூடாது நாம் எந்த தவறுமே செய்யவில்லை, அதனால் எங்களுக்கு எப்படி சோதனை ஏற்படலாம், எங்களுக்கு எப்படி தண்டனை வரலாம் என்று நாம் சிந்திக்க கூடாது. நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்தால் மிக உறுதியாக நம்ப வேண்டும், நான் செய்த தவறின் காரணமாகத்தான் எனக்கு பல்வேறு விதமான சோதனைகள் வந்திருக்கின்றன என்பதை நாம் உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்றாடினால்தான் அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே அந்த துஆவுக்கு மதிப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் நமக்கு அல்லாஹு தஆலா தந்துதான் ஆக வேண்டும், நான் அல்லாஹ்வுடைய கருணைக்கு தகுதியுள்ளவன் என்ற இருமாப்பு பெருமை நமக்கு தற்பெருமை வந்துவிடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே அந்த தற்பெருமை வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த துஆ. அதே போல இதுக்கு முன்னால் உள்ள துஆவும் அதே கருத்தை தான் தருகிறது, இன்னி வலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன். அப்ப எனவே அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை பற்றி, ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர்கள் இந்த துஆவை மாத்திரம் ஓதாமல் இருந்திருந்தால் அவர்கள் மறுமை நாள் வரைக்கும் மீனுடைய வயிற்றிலே இருந்திருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே நாம் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவது அவசரமாக அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைப்பதற்கு ஒரு முக்கிய ஒரு காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, முக்கியமான ஒரு துஆ தான் துஆ உல் கர்ப். என்ன துஆ? துஆ உல் கர்ப். இது ஏழாவது துஆ. இது ஏழாவது துஆ. லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்ற துஆ. இந்த துஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் ஓதக்கூடிய துஆ. பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது ஓத வேண்டிய துஆ இந்த துஆ. இது மிக அருமையான அழகான ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு துஆ. இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த துஆவைத்தான் சலஃபுகள் ஓதி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதற்கு பிரச்சனையின் போது ஓத வேண்டிய துஆ என்பதாக அவர்கள் பெயரும் சூட்டியிருந்தார்கள் என்பதாக இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, எட்டாவது துஆ, அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி وأصلح لي دنياي التي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر.
இந்த துஆவுடைய கருத்து என்ன? யா அல்லாஹ், எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்தி தந்துடுவாயாக. நான் வாழ வேண்டிய இம்மையை, இந்த உலகை எனக்கு சீர்படுத்தி தருவாயாக. நான் திரும்பி வர உள்ள மறுமையையும் எனக்கு சீராக்கி விடுவாயாக. வாழ்க்கையை எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. மரணத்தை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. எனவே இந்த துஆவுடைய கருத்தை பார்க்கும் பொழுது நாம் வாழக்கூடிய சூழலுக்கு மிக பொருத்தமான ஒரு துஆ, மிக பொருத்தமான ஒரு துஆ. எனவே இந்த துஆவை நாம் இயன்றளவு அதிகமாக ஓதி வர வேண்டும். நமக்கு இதனை அரபு மொழியிலே பாடமாக்க முடியாவிட்டால், மனமிட முடியாவிட்டால் நாம் என்ன செய்ய முடியும்? அதனை பார்த்து ஓதி வர முடியும், அல்லது தமிழிலே அதனை கேட்கவும் முடியும், அதிலே பிரச்சனை கிடையாது. அதே போல ஒன்பதாவது துஆ, சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரக்கூடிய துஆவை எங்களுக்கு அல் குர்ஆனை கற்றுத் தருவதை போன்று கற்றுத் தருவார்கள், அல்லது எங்களுக்கு எழுத படிக்க கற்றுத் தருவது போன்று ரசூலுல்லாஹ் கற்றுத் தருவார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். என்ன துஆ? அதுதான் சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய துஆ. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய துஆ. என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்ல், யா அல்லாஹ் கஞ்சத்தனத்திலிருந்து, வ அஊது பிக மினல் ஜுப்ன், கோழைத்தனத்திலிருந்து, வயது முதிர்ந்த நிலைமைக்கு செல்வதில் இருந்து, அதே போல ஃபித்னத்து துன்யா, இந்த உலகினுடைய சோதனைகளிலிருந்து, கபருடைய வேதனையிலிருந்து எங்களுக்கு உன்னை கொண்டு நாம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற கருத்தை உள்ளடக்கிய மிக அழகான ஒரு துஆ. இது தொழுகையில் அத்தஹியாத்திலே ஓத முடியுமான ஒரு துஆ, சுஜூதிலே ஓத முடியும். இன்னும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இந்த துஆக்களை நாம் என்ன செய்ய முடியும்? அதிகமாக ஓதி வர. பத்தாவதாக நாம் ஓத வேண்டிய துஆ என்னவென்று சொன்னால், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகிலும் நலவுகளையும் மறு உலகிலும் நலவுகளை தருவாயாக என்ற அந்த துஆவை நாம் மறந்துவிடக்கூடாது, நாம் மறந்துவிடக்கூடாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இந்த துஆவை ரசூலுல்லாஹ் அதிகமாக ஓதுவதை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி நடந்து கொள்வார்கள்? ஏதாவது ஒரே ஒரு துஆ கேட்க வேண்டும் என்றால் இந்த துஆவை மாத்திரம்தான் கேட்பார்கள். ஏதாவது ஒரே ஒரு துஆ கேட்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்த துஆவை மாத்திரம்தான் கேட்பார்கள். என்ன ஒரு துஆ செய்தாலும் அந்த துஆவிலே இந்த துஆவையும் இணைத்துக் கொள்வார்கள். எனவே நீண்ட நேரம் துஆ செய்தால் அதிலே ஒரு துஆவாக இந்த துஆவை அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். ஒரே ஒரு பிரார்த்தனை செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதிலே இந்த துஆவைத்தான் அவர்கள் பிரார்த்தனையாக பயன்படுத்தினார்கள். எனவே இந்த 10 துஆக்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? மரணமிட்டு ஓதி வர வேண்டும். ஆரம்பத்தில் அனைத்தையும் மரணமிடுவது சிரமமாக இருந்தாலும் நாம் அதனை பார்த்து ஓதி வரக்கூடிய நேரத்திலே என்ன செய்யும்? எங்களுக்கு சில நாட்களில் அது மரணமாகிவிடும். எனவே அது ஒரு நாளைக்கு ஒரு 10 முறை 20 முறை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவற்றை ஓதக்கூடிய நேரத்திலே அவைகள் எங்களுக்கு மரணமாகிவிடும். அதனுடைய கருத்தும் எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிடும். எனவே அந்த கருத்தை உணர்ந்து மன ஓர்மையோடு நாம் தொழுகையிலும் தொழுகைக்கு வெளியேயும் இந்த துவாக்களை ஓதக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஒரு சிறந்த ஒரு முடிவை தருவான். சிறந்த ஒரு முடிவை தருவான். அது அல்லாஹ் எப்படி முடிவை தருவான் என்பது எங்களுக்கு தெரியாது. அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்கிறது. இப்படித்தான் முடிவு வர வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டத்தில் என்ன முடிவு இருக்கிறதோ அந்த முடிவு எங்களுக்கு கிடைக்கும். இறுதியாக நாம் என்ன செய்யக்கூடாது என்ற சில முக்கியமான விடயங்களை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே இன்று நாம் பார்க்கின்றோம், பொதுவாக ஒவ்வொரு ஊர் ஊராக ஒவ்வொரு பள்ளி வாயிலாக என்ன செய்யப்படுகிறது, அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு வாட்ஸ்அப் குழுக்களின் மூலமாக அழைப்பு விடுக்கப்படுகிறது. என்ன, ஒவ்வொரு வீட்டிலும் இத்தனை முறை இந்த சூறாவை ஓதுங்கள், இத்தனை திக்ருகளை செய்யுங்கள், இத்தனை இஸ்திக்ஃபார்களை செய்துங்கள், உங்களுக்கு எத்தனை முறை செய்ய முடியும் என்ற லிஸ்டை எங்களுக்கு அனுப்புங்கள், அதற்கு பின்னால் அதனை ஓதிவிட்டீர்களா இல்லையா என்பதை எல்லாம் எங்களுக்கு அறிவியுங்கள் என்ற முறையில் சில வழிகாட்டல்கள் வழங்கப்படுகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி இப்படியான இந்த வழிகாட்டல் இஸ்லாத்திற்கு முரணானவை. இஸ்லாத்திலே நபியவர்களோ ஏனைய பின்வந்த சஹாபாக்களோ தாபியங்களோ இமாம்களோ எங்களுக்கு காட்டாத வழிமுறைகள் என்பது மாத்திரமின்றி அவற்றின் மூலமாக பல்வேறு விதமான மார்க்கத்துக்கு முரணான விடயங்கள் நடக்கின்றன. ஒன்று, முதலாவது என்னவென்று சொன்னால் மற்றவர்களை சங்கடத்தில் தள்ளுவது. ஒரு ஊரிலே நீங்கள் அனைவரும் இந்த துவாவை இத்தனை முறை ஓத வேண்டும் அல்லது எத்தனை முறை ஓத வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னால் அந்த ஊரிலே உள்ளவர்கள் விரும்பிய விரும்பாமலோ ஓதுவதற்கு நிர்பந்திக்கப்படுவார்கள் அல்லது வாக்களிப்பதற்காக நிர்பந்திக்கப்படுவார்கள். இத்தனை ஓதுகிறோம் என்று வாக்களிக்காவிட்டால் எம்மை பற்றி என்ன நினைத்துக் கொள்வார்கள் என்ற எண்ணத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள், நிர்பந்தமாக வாக்களிப்பார்கள். வாக்களித்து விட்டு அதனை ஓத முடியாவிட்டால் ஓதவில்லை என்ற குறை வந்து விடுமோ என்று சில வேளை பொய்யாக நாம் ஓதிவிட்டோம் என்றும் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மக்களை சங்கடத்தில் தள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இதில் காணப்படுகிறது. அதே போல அப்படித்தான் உண்மையான முறையிலே ஓதினாலும் அதனை ஓதியதை மக்களுக்கு வெளிப்படுத்தி அவருடைய இஹ்லாஸ் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஹ்லாஸ் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இயன்ற அளவு நமது அமல்களை மறைமுகமாக செய்தால்தான் அல்லாஹ்விடத்திலே அதற்கு மிக பெரும் மதிப்பு இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், குகைவாசிகள் உடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவர்கள் குகையிலிருந்து வெளியே வந்தது அதிசயமான முறையிலே அவர்கள் செய்த அமல்கள் அனைத்துமே ரகசியமாக செய்தவைகள், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரிந்தவைகள். எனவே அமல்களை ரகசியமாக செய்வோம். அடுத்ததாக எண்ணிக்கை, இத்தனை முறை ஓதுங்கள், இத்தனை முறை ஓதுங்கள் என்று நாம் எதற்காக வேண்டி சொல்ல வேண்டும்? ஒவ்வொருவருக்கும் வசதிக்கேற்ப அவர்கள் ஓதுவார்கள். யாருக்கு நாம் எண்ணி இத்தனை முறை செய்தோம் என்று காட்ட வேண்டும்? என்ன தெரியாதவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு நாம் கணக்கு காட்ட வேண்டுமா? அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் நாம் இத்தனை திக்ருகள் செய்திருக்கிறோம், எங்களுக்கு விடுவை தருவாயாக என்று நாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மாற்றம் அல்லாஹ்வுக்கு தெரியும் நாம் என்ன செய்தோம். எமக்கு கணக்கிலே பிழை ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு பிழை ஏற்பட மாட்டார். அல்லாஹ்வுக்கு பிழை ஏற்பட மாட்டார். அல்லாஹ்தாலா நாம் ஒரு முறை செய்தாலும் பல 70-700 தடவைகள் செய்ததாக கணக்கிடக்கூடியவன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கின்றி நமக்கு கூலி தர காத்துக் கொண்டிருக்கின்றான்.
எனவே இஸ்லாத்திலே குர்ஆன் ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது, திக்ர் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது, ஸலவாத்து சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அவற்றுக்கு நாம ஒரு முறையை கற்பிப்பதற்கு நமக்கு அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாது. அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உடைய அதிகாரம். அந்த அதிகாரத்தை நாம் கையிலே எடுத்து விடக்கூடாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், இறுதியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு கூற்றை நாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். அதுதான் அவர்கள் சொல்கிறார்கள், அலா உஹ்பிருக்கும் பில் ஃபகீஹி ஹக்கல் ஃபகீஹ், உண்மையான மார்க்க அறிஞர் யார் என்று உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள். அவர்தான் அல்லதி லா யுகன்னிது النَّاسَ மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு மக்களை தூரப்படுத்தாதவர், நிராசை அடைய செய்யாதவர். அல்லாஹ்வுடைய கோபம் உங்களுக்கு வந்து விட்டது, நீங்கள் எல்லாம் அறிய போகிறீர்கள் என்று மக்களுக்கு சொல்லக்கூடியவர் ஒரு அறிவாளியாக இருக்க முடியாது. அடுத்ததாக வலா யுரஹிசு லில் மர்இ ஃபீ மஆசில்லாஹ், அல்லாஹ்வுக்கு பாவம் செய்வதே மக்களுக்கு அனுமதி வழங்காதவர், பாவம் செய்வதற்கு மக்களுக்கு சலுகை வழங்காதவர் தான் உண்மையான அறிவாளி, அறிஞர். எனவே மக்களை எப்படியாவது பாவம் செய்யாமல் காத்துக் கொள்ள வேண்டும் என்ற கவனம் செலுத்தக்கூடியவர் தான் உண்மையான அறிஞர். மாற்றமாக எப்படியாவது எதையாவது செய்து பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று வழிகாட்டக்கூடியவர்கள் அறிஞர்கள் அல்ல என்பதைத்தான் இமாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மக்களை நாம் தவறான வழியிலே வழிநடத்தாமல் குர்ஆன் சுன்னாவிலே காட்டப்பட்ட வழிமுறைகளை பேணி நாம் மக்களுக்கு வழிகாட்டுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்கத்திலே தெளிவை தந்து இந்த நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனைகளிலிருந்து நமக்கு அவசரமாக நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வழங்குவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.